உலகம் முழுக்க அந்த இல்லீகல் இமிகிரண்ட்டை பற்றி நம்ம தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கோம் சார். இப்போ ஜெர்மனியில் என்ன நடந்திருக்கு, அங்கே ஆன்டி இஸ்லாம் மூமெண்ட்டுன்னு சொல்லிட்டு ஒரு இயக்கம் வந்து ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்தியிருக்காங்க. அதில் புகுந்த ஒருத்தர் அங்கே இருக்கக்கூடியவங்கெல்லாம் சரமாரியாக கத்தியால் குத்தக்கூடிய நிகழ்வு நடந்திருக்கு. அதில் பாதிக்கப்பட்டவர்களை மருத்துவமனையில் சேர்த்துருக்காங்க. இப்போது அந்த அந்த நாட்டு மக்களுமே ஒரு பீதியில் தான் இருக்காங்க. இப்போது இது குறித்து உங்களுடைய பார்வை என்ன சார்?
நீங்கள் சொன்னது மாதிரி இதே நம்ம ஸ்ரீ டிவிலே பலமுறை பேசியிருக்கோம். இல்லீகல் இமிகிரண்ட்டுனால ஒவ்வொரு நாடும் எப்படிப்பட்ட பிரச்சனையை சந்தித்து வருகிறது. குறிப்பாக ஐரோப்பிய நாடுகள், பிரான்ஸு, ஜெர்மனி, ஸ்பெயின். அது இப்போ சமீபத்தில் ஒரு வீடியோ பார்த்தா ஸ்பெயினில் இருக்கக்கூடிய ஒரு இஸ்லாமிய இமாம் அங்கே அவர் வந்து லோக்கல் மதர்சாவில் பேசுகிறாரு. ஸ்பெயின் இன்னும் ஒரு 10 வருஷத்தில் it's going to be a Islamic nation அப்படின்னு ரொம்ப கூலாக சொல்கிறார் அவர். ஆஸ்திரேலியா பார்க்குறோம். இப்போ ஆஸ்திரேலியா வந்து ரோட்லேயே நமாஸ் பண்ணுற அளவுக்கு அங்கே வந்துருச்சு. நியூசிலாந்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் அப்படி ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஜெர்மனில் தொடர்ச்சியாக பல போராட்டங்கள் அவங்க நடத்தியிருக்காங்க. ஹமாஸுக்கு ஆதரவாக, இஸ்ரேலுக்கு எதிராக பல போராட்டங்களை இஸ்லாமியர்கள், எல்லாமே இல்லீகல் இமிகிரண்ட். இது அமெரிக்காவே பார்த்தோம்னா எவ்வளவு பல்கலைக்கழகங்களை கைப்பற்றினாங்க, 2-3 பல்கலைக்கழகங்களை கைப்பற்றினாங்க. அதில் எப்படி ஆயுத கிடங்காக மாற்றி இருந்தார்கள் ஹாஸ்டலை அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். So western as well as Europe இரண்டுமே அதாவது ஃப்ரீ, எங்கள் நாடு வந்து இது யாருக்கும் வந்து தடை சொல்லாது, வந்து இல்லீகல் இமிகிரண்ட்டை வந்து இது எல்லாரையுமே ஏற்றுக்கொள்ளும் அப்படிங்கிற ஒரு பாலிசியை வைத்து அந்த நாடு படக்கூடிய துன்பங்களை தொடர்ச்சியாக பார்த்துட்டு வரோம். பல நாடுகள் அந்த அவங்களுடைய பாலிசியினால் இருக்கக்கூடிய தவறுனால நடக்கக்கூடிய பிரச்சனைகளை அவங்க இன்னும் உணரவில்லை என்பதையும் பார்க்கிறோம். யூகேல மட்டும் இப்பொழுது கொஞ்சம் உணர ஆரம்பித்திருக்கார்கள். கொஞ்சம் ரிஃபார்ம் ஆனால் கூட, ஆனால் அந்த யூக்லிபிரியம்னு சொல்கிறாங்க, அதை தாண்டி இந்த திவலை நிலையெல்லாம் தாண்டி அவங்க வந்துட்டாங்க. இனிமே அந்த ஆண்டவனால் நினச்சா கூட யூகேவை காப்பாற்ற முடியாது அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கிறது. ஆனால் இதை கொஞ்சம் சீக்கிரமே புரிந்து கொண்ட பிரான்ஸ் இப்பொழுது லெஃப்ட் விங்கில் இருந்த மேக்ரான் எப்படி டூ ரைட் விங்காக மாறி இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். பல மதரசாக்களை மூடினார். ஏன்னா ரேடிகலைசேஷன் அங்கேருந்து தான் தொடங்கியதுன்னு தைரியமாக 300 மதரசாக்களை அவர் மூடினார். ரோட்லேயே பல இல்லீகல் இமிகிரண்ட் வந்து அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் நேட்டிவ்ஸை வந்து கத்தியால் குத்தக்கூடிய அந்த சம்பவங்கள் பார்க்குறோம். இது ஒரு அமைப்பு தடை செய்தால் அப்புறம் இது போன்ற பயங்கரவாத செயல்களே நடக்காது அப்படிங்கிறது பைத்தியகாரத்தனம். இது வந்து எந்த ஒரு நாடும் இப்படி ஒரு டெசிஷன் எடுத்ததுன்னா ஒரு அமைப்பை நம்ம தடை பண்ணிட்டோம், இனிமே குறிப்பாக இஸ்லாமிய அடிப்படைவாத அமைப்புகளை தடை பண்ணிட்டோம், இனிமே இங்கே நடக்காது அப்படிங்கிறது கிடையாது.
எங்கேயோ இருக்கக்கூடிய IS கேலிஃபேட்டை நான் உருவாக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு ராயப்பேட்டையில் ஒருத்தவன் பிரச்சாரம் பண்ணுறான். நம்ம வீட்டு பக்கத்தில் இருந்து பிரச்சாரம் பண்ணி ஒவ்வொரு சண்டேவும் பிரச்சாரம் பண்ணி எப்படி குண்டு தயாரிக்கிறதுன்னு கரூர்லேயும் கன்னியாகுமரியிலையும் சொல்லி கொடுத்துருக்கான். கோயம்புத்தூரில் துணிக்கடை வச்சு அதுக்கு பிறகு கேப் டிரைவராக ஓட்டி பிறகு அந்த ஒரு காரை வாங்கி இதுக்காகவே டிரைவிங் கிளாஸ்க்கெல்லாம் போய் கற்றுக்கிட்டு அதில் சிலிண்டரை வச்சுக்கிட்டு ஒரு தற்கொலை படையாக ஒரு தாக்கக்கூடிய வகையில் ஒருத்தன் இருந்ததையும் பார்க்குறோம். அதுவும் ஒரு கோயில் பக்கத்தில் மிக பெரிய குண்டு வெடிப்பை நகர்த்தணும்னு நினைக்கிறேன். லோன் உல்ஃப் அட்டாக்குங்கிறோம். இந்த லோன் உல்ஃப் அட்டாக்கை கூட எங்கேருந்து இன்ஸ்பயர் ஆகுறான்? அவன் ஆன்லைனில் ஒருத்தவன் பேச்சை கேட்டாலே அவனால் இது பண்ண முடியுது அப்படின்னா, நேரடியாக கூட இல்லை, அவன் வீடியோவை பார்க்குறான், அதை கேட்குறான், அதே மாதிரி செய்யணும் அப்படின்னா அந்த அடிப்படைவாதம் எங்கே இருக்கிறது? யார் சொல்லி கொடுக்குறா? அது ஏன் மதக்கடமையாக சொல்லி கொடுக்கப்படுகிறது? இப்படிங்கிற விஷயம் மாறாத வரைக்கும் இல்லீகல் இமிகிரண்ட்னால வரக்கூடிய பிரச்சனைங்கிறது ஒரு பக்கம் இருந்தால் கூட இது அந்தந்த நாடுகளிலே இருக்கக்கூடிய ஒரு சிலராலும் இந்த பிரச்சனையை அந்த நாடு சந்திக்கும் அப்படிங்கிறதான் பார்க்குறோம். திடீர்னு பார்க்குறோம் நம்ம நாடுகள்லேயே வந்து வெளிநாடு பாகிஸ்தானுக்கு ஆதரவாக கோஷம் போடுற அந்த விஷயத்தை பார்க்குறோம். இங்கிருந்து ஹமாஸுக்கு ஆதரவாக பேசக்கூடிய அந்த விஷயத்தை பார்க்குறோம். எங்களுக்கு எல்லைகள் என்பதே கிடையாது, நாங்கள் வந்து இஸ்லாமிக் பிரதர்ஹுட்டு தான் அப்படின்னு சொல்லக்கூடிய கோஷங்களை எல்லாம் இங்கே பார்க்குறோம். இந்த நாடுங்கிறது இந்தியா அப்படிங்கிறத எங்களை பைண்டு பண்ணாது அப்படிங்கிற ஒரு கோஷங்கள் வருவதெல்லாம் பார்க்குறோம். ஆகவே இந்த அடிப்படைவாத கருத்துக்கள் எப்படி இன்ஜெக்ட் பண்ணப்படுறது, இதை வந்து இந்த ரேடிக்கலைசேஷனை எப்படி தடுக்க போகிறோம் அப்படிங்கிறது தான் இருக்குது. அதை தடுப்பதற்கான பல முயற்சிகளை இப்போ அஸ்ஸாமில் முதல்வர் அங்கே செஞ்சிட்ருக்கார், உத்தரப்பிரதேசத்தில் யோகி செய்கிறார், அதுபோல் இந்தியாவில் சில இடங்களில் செய்யப்படுகிறது. உலக நாடுகளே இப்பொழுது அதனால தான் ஒரு பயங்கரவாதி இருந்தால் அவன் தான் அவனுடைய பார்லர், இந்த ஐஸ்கிரீம் பார்லர், அவன் வந்து பயங்கரவாதிகளுக்கு ஆதரவாக செயல்பட்டான் அப்படின்னு சொல்லி சமீபத்தில் பார்க்குறோம். போலந்து பக்கத்துலேயே புல்டாசரை வச்சு இடிக்கிறாங்க. எப்படி உத்தரப்பிரதேசத்தில் யோகி சொல்லி கொடுத்த டெக்னிக்கு இப்போ போலந்தும் இஸ்ரேலுமே கூட காப்பி அடிக்கக்கூடிய நிலைமைக்கு வந்திருக்கு. ஏன்னா இப்படி ஒரு செட்டப் இருந்தால் இவன் ஒரு தனி மனிதன், இவன் பெரிய ஆர்கனைசேஷன் கிடையாது. ஆனால் இவன் ஒரு ஆட்கள், இது போன்ற ஆட்களுக்கு அவன் உதவி செய்கிறான். அவனை வேரடி மண்ணோடு அழிச்சாதான் அது வந்து அந்த பயங்கரவாதத்துக்கு நாம் முற்றுப்புள்ளி வைக்க முடியும் என்று பல நாடுகள் இப்பொழுது யோசிக்க ஆரம்பித்திருக்கின்றன. அது போன்ற செயல்களில் ஒவ்வொரு நாடும் தீர்க்கமாக இப்போ பார்க்குறோம்.
யூகேல இப்போ நிறையா ஒரு சில ஹேண்டில்ஸ் பார்க்குறோம். அவங்க வந்து ரொம்ப நேஷ்னலிஸ்டிக் வியூவோடு எழுதக்கூடியவங்க. அதாவது யூகேனா யூகே சிட்டிசனுக்காக, யூகே யோக்கியனா இல்லையாங்கிறது அடுத்தது, ஆனால் அவங்களுடைய நேட்டிவ். அதே மாதிரி யூஎஸ், அதே மாதிரி யூரோப்பில் சில கண்ட்ரீஸில் இருக்கிறவங்க பல ஹேண்டில் நான் ட்விட்டரில் பார்க்குறேன். இல்லீகல் இமிகிரண்ட்னால இன்றைக்கி என்னென்னலாம் பண்ணியிருக்காங்க பாருங்கள், துரத்தி துரத்தி அடிக்கிறாங்க, குத்துறான், இவன் வந்தவன் வந்து ஆப்பிரிக்காலேருந்து வந்த ஒரு முஸ்லீம், இப்படி இப்படின்லாம் போடுறாங்க. அதில் அவங்க போடும் பொழுது யூரோப் கண்ட்ரீஸில் ஒரு சில கண்ட்ரீஸாக இருக்கட்டும், இப்போ யூகேல நடந்த லோக்கல் பாடியிலே இருக்கட்டும், எப்படி இஸ்லாமிய இல்லீகல் இமிகிரண்ட்டோட ஓட்டு வாங்கிறதுக்காக எப்படி அவங்க காலில் விழுகிறாங்க, நீங்கள் அதை அப்படியே யோசிச்சு பாருங்கள். திருப்பூர் செல்வராஜ் எம்எல்ஏ யோசிச்சு பார்த்தீங்கன்னா அதுவும் இதுவும் ஒன்றா இருக்குது. அது மாதிரி இங்கே இருக்கக்கூடிய திமுக அதிமுக எப்படி இஸ்லாமிய ஓட்டுக்காக பேசுகிறதோ இதே போல் யூகேல இருக்கக்கூடிய அந்த வெள்ளைக்காரனும் பேசுகிறான். யார்கிட்ட? இஸ்லாமிய ஓட்டு, அதுவும் இல்லீகல் இமிகிரண்ட்டு, அவன் இப்போ செட்டிலர் ஆகிட்டான், அவனுடைய ஓட்டு வாங்குறதுக்காக அவங்க இன்சைட் ரூம் எப்படி, இல்லை நான் உங்களுக்கு பண்ணுறேன், உங்களுக்கு விசா வரத்துக்கு ஏற்பாடு பண்ணுறேன், க்ரீன் கார்டு வாங்குறதுக்கு நாங்கள் என்ன பண்ணணுமோ அதை நாம் பண்ணுறோன்னு அவங்க அங்கங்கே லோக்கல் பாடியில் எலெக்ஷனில் ஜெயிக்கிறவங்க அவங்களுடைய தேர்தல் வாக்குறுதியாக சொல்லக்கூடிய அந்த வீடியோக்களையும் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இது போன்ற அரசியல்வாதிகளை தான் நாம் இப்பொழுது பாதிக்கப்படுகிறோம் அப்படின்னு இப்பொழுதுதான் அங்கே இருக்கக்கூடிய நேட்டிவ் சிட்டிசனுக்கு புரிய ஆரம்பித்திருக்கிறது. நமக்கு நல்ல வேளை மோடி யோகியெல்லாம் இருக்கிறதுனால ஏற்கனவே, அது மட்டும் இல்லாமல் இங்கே ஒரு 100 வருடமாக ஒரு ஆர்கனைசேஷன் நமக்கு இது அப்பொழுதே சொல்லி வந்ததுனால நாம் கொஞ்சளவு விழிப்போடு இருக்கிறோம். ஆனால் செயல்பாட்டுக்கு இன்னும் வரணும் அப்படிங்கிறதையும் சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது இது ஒரு அபாயகரமானது. இந்த டீரேடிக்கலைசேஷன் அப்படிங்கிறது நமக்கு நம்பிக்கை இல்லை. காரணம், இது ஒரு இடத்திலிருந்து மதமாக சொல்லப்படுகிறது, அந்த மத கருத்தாக இது வந்து கடமையாக சொல்லப்படுகிறது. அது கொஞ்சம் கொஞ்சமாக ரிஃபைன் ஆகும் பொழுதுதான் இந்த பயங்கரவாத செயல்கள் தடுக்கப்படும் அப்படிங்கிறது தான் நம்முடைய கருத்து.